அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் வந்து செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். வாழைத்தண்டில் வந்து என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இதுக்கு தாளிப்பு வந்து என்னென்ன கொடுக்கணுன்னா, அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன், கொஞ்சமாக கூட ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. 3 காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். போட்டு ஒரு சின்ன மீடியமான வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கின்னு வதக்கி எடுத்துட்டு அடுத்தது தான் வாழைத்தண்டு வந்து இதுவும் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து இந்த வாழைத்தண்டு வந்து வெட்டினது தான். வாழைப்பழம், வாழைத்தண்டு இன்றைக்கி நிறைய வந்திருக்கு. அது வந்து வாழைத்தண்டு பொரியல் செய்திடுவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி செய்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு வாழைத்தண்டு வந்து மோரில் வந்து கட் பண்ணிக்கின்னு அதில் உள்ள நாரெல்லாம் வந்து பெரிய பெரிய சைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துக்கின்னு எடுத்துட்டு மோரில் போட்டு அதன் பிறகு வந்து நாங்கள்லாம் என்ன செய்வோன்னா, ஒரு சின்ன அதுக்குன்னு ஒரு குச்சி மாதிரி வச்சு அந்த இருக்கிற நாரும் அதில் உள்ள நாரையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு அதன் பிறகு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். நம்ம வதக்கி விட்டுட்டு கடாயில் போட்டு இதுக்கு தேவையானவை ஒரு 1.25 கப்பு, 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வேணாம். தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு துருவி வச்சுருக்கேன் லாஸ்ட்டாக போடுறதுக்கு. இப்போ இதுக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டு மூடி போட்டு மூடிடுவோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு மூடி போட்டு இடையில இடையில கிளறி விடுன்னு நல்லா இது வெந்து வருன்னு அந்த தண்ணியும் வந்து வாழைத்தண்டுலேயும் தண்ணி விடும். இந்த தண்ணியும் போதுமானது. வெந்து வந்த உடனே லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தேங்காவை சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி கிளறி இடையில இடையில வந்து விடுறது ரொம்ப நல்லது. நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது எந்த சமையலாக இருந்தாலும். வாழைத்தண்டு பயன்கள் வந்து நம்ம வந்து அறிந்திடலாம். வாழைத்தண்டில் வந்து சிறுநீரக கற்களுக்கு வந்து நீக்கக்கூடியதாக இருக்குது. சாறு எடுத்து வெறும் வயிற்றில் குடிக்கும்போது அந்த சிறுநீரக கற்கள் வந்து வெளியேறும். அது மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். உடல் எடையை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது இந்த வாழைத்தண்டு. ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறதா இருக்குது. வாழைத்தண்டு சாறு குடித்தாலும் சிறுநீரக கற்களுக்கும் வெளியேறும். அதே மாதிரி ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும். உடல் சூட்டை வந்து தணியக்கூடியதாக இருக்குது. கர்ப்பப்பைக்கும் ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து மலச்சிக்கலுக்கும் நீக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் நிறைய நிறைய பயன்கள் நிறைய இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை வாழைத்தண்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நிறைய வெஜிடபிளில் நிறைய பயன்கள் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலையை போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் ட்ரையாக ஆனோடனே கிளறி கிளறி விட்டு அடுத்தது வந்து தேங்காவையும் போட்டுடுவோம். என்னோடய FM சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் துருவலையும் போட்டு இறக்க வேண்டியது தான். அட்டகாசமான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வச்சு சாப்பிட்றலாம். ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை வச்சு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாதத்தோடையும் சாப்பிட்லாம். ஏன்னாக்கா வந்து இது சாப்பிடும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாகவே நான் எடுத்து சாப்பிட்டுடுவேன். சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி. யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியது. இந்த வாழைத்தண்டில் வந்து நிறைய நிறைய பயன்கள் இருக்குது. அனைவரும் வந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.